புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. ஜனவரி 9, 2025 அன்று லுசர்ன் காவல்துறையினர் வயதானவர்களை தொலைபேசி மோசடிகளுக்காக குறிவைக்கும் ஒரு குழுவின் ஒரு பகுதியாக இருப்பதாக நம்பப்படும் ஒரு சந்தேக நபரை கைது செய்தனர். லுசர்னில் உள்ள ஒருவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததும் அழைப்பாளர் வங்கியிலிருந்து பல ஆயிரம் பிராங்குகளை எடுத்து நியமிக்கப்பட்ட நபரிடம் ஒப்படைக்குமாறு அழுத்தம் கொடுத்தபோது காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர் பணத்தை எடுக்க முயன்ற போது வங்கி காவல்துறைக்கு தகவல் அளித்தது. பணத்தை எடுக்க அனுப்பப்பட்ட நபர் ஒப்படைக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அவர் 19 வயதுடைய சுவிஸ் நாட்டவர். மோசடிக்கு உதவியதாக நம்பப்படுகிறது. இது தொடர்பில் லுசர்ன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை நடத்துகிறது. தொலைபேசி மோசடிகள் குறித்து காவல்துறையினர் அனைவரையும் எச்சரிக்கின்றனர். இதில் பெரும்பாலும் காவல்துறை அதிகாரிகள், வழக்கறிஞர்கள் அல்லது வங்கி ஊழியர்கள் போல் நடித்து மோசடி செய்பவர்கள் ஈடுபடுகின்றனர். பாதிக்கப்பட்டவர்களை விரைவாக செயற்பட அழுத்தம் கொடுக்க ஒரு குடும்ப உறுப்பினர் விபத்தில் சிக்கியதாக கூறுவது போன்ற பயமுறுத்தும் தந்திரங்களையும் அவர்கள் பயன்படுத்தலாம். தொலைபேசி மோசடியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பது இங்கே. விபத்துகள் அல்லது குற்றங்கள் பற்றிய செய்திகளில் சந்தேகம் கொள்ளுங்கள். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் உடனடியாக அழைப்பை முடிக்கவும். தகவலை சரிபார்க்க உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசியில் தனிப்பட்ட அல்லது நிதி தகவல்களை ஒருபோதும் பகிர வேண்டாம். அந்நியர்களிடம் பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை ஒருபோதும் ஒப்படைக்க வேண்டாம். யாரும் உங்களை அழுத்தம் கொடுக்க அனுமதிக்காதீர்கள். தொலைபேசி இணைப்பை துண்டிப்பது பரவாயில்லை. தொலைபேசி மோசடிகள் மற்றும் அதில் உள்ள அபாயங்கள் குறித்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் பேசுங்கள். விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பதன் மூலம் தொலைபேசி மோசடிக்கு ஆளாகாமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம்.